அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் அபர்ணா. எனக்கு தற்போது 22 வயதாகிறது. நான் நாகை மாவட்டம் தாமரைக்குளம் தென்கரை பகுதியில் வசித்து வருகிறேன். என் கணவனுடைய பெயர் கார்த்திக் அரவிந்த். அவருக்கு 31 வயதாகிறது. என் கணவர் கார் மற்றும் வாகனங்களுக்கு டிங்கரிங் வேலை பார்த்து வருகிறார். எனக்கும் என் கணவனுக்கும் திருமணமான ஓராண்டிலேயே கருத்து வேறுபாடு ஏற்பட்டது. இதனால் நான் கணவரை விட்டு பிரிந்து என்னுடைய அம்மா வீட்டுக்கு வந்துவிட்டேன். அதன் பிறகு என்னுடைய உறவினர்கள் தான் சமாதானம் செய்து வைத்து மறுபடியும் என்னையும் கணவனையும் சேர்ந்து வாழுமாறு கூறினர். அதன் பிறகுதான் நாங்கள் தாமரைக்குளம் தென்கரை பகுதியில் வாடகைக்கு ஒரு வீடு எடுத்து குடித்தனம் நடத்தி வந்தோம். அப்போது எனக்கு ஒரு ஆண் குழந்தையும் பிறந்தது. அந்த குழந்தைக்கு தற்போது 4 வயதாகிறது. அந்த குழந்தையின் பெயர் கவித்திரன். எனக்கு குழந்தை பிறந்த பிறகு உள்ளூரில் போதிய வருமானம் இல்லாததால் என் கணவன் மெட்ராஸுக்கு சென்று வேலை பார்க்க கிளம்பிவிட்டார். அதன் பிறகு நானும் குழந்தையும் மட்டும்தான் தனியாக வசித்து வந்தோம். அந்த சமயத்தில்தான் எனக்கு தாமரைக்குளம் மேல்கரை பகுதியை சேர்ந்த ஆட்டோ டிரைவரான சுரேஷ், வயது 24 என்புடன் எனக்கு பழக்கம் ஏற்பட்டது. இந்த பழக்கமானது நாளடைவில் எங்களுக்குள் தகாத உறவாக மாறியது. என் கணவன் சென்னையில் வேலை செய்வதால் இதனை நான் எனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு என்னுடைய உடல் தேவைக்காக நான் அடிக்கடி ஆட்டோ டிரைவரான சுரேஷை என்னுடைய வீட்டுக்கு அழைத்து உல்லாசமாக இருக்கவும் ஆரம்பித்தேன். என் குழந்தை பிறந்த ஒரு வயதிலேயே என் கணவர் சென்னைக்கு கிளம்பிவிட்டார். அதன் பிறகு எனக்கு ஆட்டோ டிரைவரான என்ற சுரேஷுடன் பழக்கம் ஏற்பட்டது. அதன் பிறகு எங்களுடைய கள்ளக்காதல் சுமார் 3 ஆண்டுகளாக நீடித்தது. சுரேஷ் என்னுடைய வீட்டுக்கு அடிக்கடி வந்து செல்வது கொஞ்சம் கொஞ்சமாக என் கணவனுக்கும் தெரிய வந்தது. அதன் பிறகு என் கணவனுக்கு என்னுடைய கள்ளக்காதல் விவகாரம் தெரிந்து என்னை கண்டிக்கவும் ஆரம்பித்தார். ஆனால் உடல் சுகத்துக்காக நான் அதனை பெரிதாக எடுத்துக்கொள்ளவும் இல்லை. என் கணவர் சென்னைக்கு சென்ற பிறகு நான் எப்போதும் போல ஆட்டோ டிரைவர் சுரேஷை என்னுடைய வீட்டுக்கு அழைத்து உல்லாசமாக இருக்க ஆரம்பித்தேன். ஒரு கட்டத்தில் இது தனக்கு பெரிய அவமானம் என கருதிய என் கணவர் என்னிடம் வந்து, நீ எக்கேடு கெட்டாலும் போ, இனி நான் உன்னுடைய வாழ்க்கைக்கு நான் வரவே மாட்டேன். நீ யாருடன் வேணாலும் கொடுத்து நடத்து, யாரை வேணாலும் திருமணம் செய்து கொள். ஆனால் என்னுடைய குழந்தையை என்னிடம் கொடுத்து விடு எனவும் கேட்டார். ஆனால் நானோ என்னுடைய குழந்தையான கவித்திரனை உன்னுடன் கொடுக்க முடியாது என மறுத்தேன். இதனால் என் கணவனுக்கும் எனக்கும் சரியான வாக்குவாதமும் ஏற்பட்டது. ஒரு கட்டத்தில் நான் விழாப்பிடியாக இந்த குழந்தையை நான் கொடுக்கவே மாட்டேன் என சொல்ல, அதன் பிறகு கோபித்து கொண்டு என் கணவர் மறுபடியும் சென்னைக்கு சென்று விட்டார். எங்களுடைய தகாதரவு அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களுக்கெல்லாம் தெரிந்துவிட்டதால் அதன் பிறகு நான் வசித்து வந்த தாமரைக்குளம் தென்கரை பகுதியில் இருந்த வீட்டை காலி செய்துவிட்டு நாகை காட்பாடி சூர்யா நகர் பகுதியில் புதிதாக ஒரு வீட்டை வாடகைக்கு எடுத்து அங்கு நானும் சுரேஷும் கணவன் மனைவி போல வாழ்ந்து வந்தோம். அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களுக்கெல்லாம் நாங்கள் கணவன் மனைவி என்றுதான் அவர்கள் நினைத்து கொண்டிருந்தனர். அந்த வீட்டுக்கு சென்ற பிறகு எங்களுடைய தகாதரவுக்கு எந்தவிதமான இடையூறும் இல்லை. நானும் என்னுடைய காதலன் சுரேஷும் நினைத்த போதெல்லாம் உல்லாசம் அனுபவித்து வந்தோம். இப்படியே நாட்கள் சென்று கொண்டே இருந்தது. ஒரு நாள் நானும் என்னுடைய காதலன சுரேஷும் இரவு உல்லாசமாக இருந்து கொண்டிருந்த போது என்னுடைய குழந்தையான கவித்திறன் அம்மா பசிக்குதுமா, அம்மா பசிக்குதுமா என கேட்டுக்கொண்டே இருந்தான். நானும் என்னுடைய காதலன் உல்லாசம் அனுபவித்தது. எங்களுக்கு உல்லாசம் அனுபவித்த போது என் குழந்தை பசிக்குது பசிக்குது என சாப்பாடு கேட்டது எங்களுக்கு இடையூறை ஏற்படுத்தியது. இதனால் கோபமடைந்த என்னுடைய காதலன சுரேஷ் என்னுடைய குழந்தையை எட்டி மிதைத்தார். வலியால் என் குழந்தை அலறி துடித்தான். ஒரு கட்டத்தில் ஏன் குழந்தை இந்த சமயத்தில் அழுகிறது என அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களெல்லாம் வந்துவிடுவார்களோ என ஓடிச் சென்று நான் என் குழந்தையை தூக்கி அழாதே அழாதே என்று நான் கூறினேன். ஆனால் அவனோ அழுகை நிறுத்தவில்லை. இதனால் கோபத்தில் உச்சிக்கே சென்ற நான் அருகில் நான் கழட்டி போட்டிருந்த என்னுடைய ட்ரெஸ்ஸில் இருந்த ஷாலை எடுத்து என் குழந்தையின் கழுத்தை நான் நெரித்தேன். கத்தாதே அம்மா, உன்னை கழுத்தை நெரித்து கொன்றுவிடுவேன், கத்தாதே என்று நான் சொன்னேன். ஆனால் இதனால் பயந்து போன குழந்தை வீறிட்டு அழுதது. இதனால் ஆத்திரமடைந்த நான் கோபத்தில் என்னுடைய குழந்தையின் கழுத்தை நான் என்னுடைய துப்பட்டாவாலேயே நெரித்தேன். இதில் என்னுடைய குழந்தை துடிதுடித்து பரிதாபமாக இருந்துவிட்டது. அதன் பிறகுதான் காம மோகத்தில் நான் இப்படி ஒரு காரியத்தையே செய்துவிட்டேனே என நான் அதை நினைத்து அதிர்ச்சி அடைந்தேன். அதன் பிறகு என் குழந்தை மயங்கி கிடந்ததும் என்னுடைய காதலன் வந்து எழுப்பி பார்த்தான். தண்ணியும் தெளித்து பார்த்தான். எந்த விதமான அசைவும் இல்லை. இதனால் என் குழந்தை இழந்து விட்டதோ என நாங்கள் பதறிப்போனோம். அதன் பிறகு விடிந்ததும் முதல் வேலையாக குழந்தையை தூக்கி கொண்டு அருகிலிருந்த நாகை மருத்துவமனைக்கு சென்றோம். என்னுடைய குழந்தையை பேச்சு மூச்சு இல்லாமல் இருக்கிறது என்று நான் மருத்துவரிடம் சொன்னேன். மருத்துவர் பரிசோதனை செய்துவிட்டு என்னுடைய குழந்தை இறந்து விட்டதாக கூறினார்கள். என் மீது எந்த விதமான சந்தேகமும் வரக்கூடாது என்பதற்காக நாங்கள் கணவன் மனைவி போல அழுது புரண்டு நாடகமாடினோம். அதன் பிறகு எங்களுடைய குழந்தையை நைஸாக வீட்டுக்கும் எடுத்து வந்துவிட்டோம். எங்கள் குழந்தைக்கான இறுதி சடங்குகளை ஏற்பாடையும் செய்து கொண்டிருந்தோம். அந்த சமயத்தில் தான் என்னுடைய குழந்தை இறந்தது அக்கம் பக்கத்தாருக்கு தெரிந்து அனைவரும் அதிர்ச்சி அடைந்தனர். என்னுடைய குழந்தை இறந்த பிறகுதான் நாங்கள் இருவரும் கணவன் மனைவி அல்ல, கள்ளக்காதல் ஜோடி என்பது அக்கம் பக்கத்தார் அறிந்து அதிர்ச்சி அடைந்தனர். நாங்கள் என்னுடைய குழந்தைக்கான இறுதி சடங்குகளை ஏற்பாடு செய்ததை அறிந்த அவர்கள் உடனடியாக என் குழந்தையின் தந்தையான என்னுடைய முதல் கணவனான கார்த்திக் அரவிந்துக்கு இந்த தகவலை சொன்னார்கள். அவர் அதிர்ச்சி அடைந்து உடனடியாக எனக்கும் ஃபோனும் செய்தார். நான் எதுவும் செய்யவில்லை. குழந்தை காலையில் இருந்து பார்க்கும்போது குழந்தை பேச்சு மூச்சு இல்லாமல் இருந்தது. நான் மருத்துவமனைக்கு எடுத்துச் சென்றேன். ஆனால் குழந்தை இறந்துவிட்டது என தெரிவித்து விட்டார்கள் என கூறி நான் ஃபோனை கட் செய்து விட்டேன். இதனால் ஆத்திரமடைந்த கார்த்திக் உடனடியாக 100க்கு டயல் செய்து என்னுடைய குழந்தை இறந்துவிட்டது, என் மனைவிதான் அவர் அந்த குழந்தையை கொலை செய்து விட்டால், தற்போது அந்த குழந்தையை புதைக்கப் போகிறார்கள், உடனடியாக அதை சென்று தடுத்து நிறுத்துங்கள் என கூறியிருந்தார். உடனடியாக போலீசாரும் சம்பவ இடத்திற்கு வந்து என்னுடைய வீட்டுக்கு வந்து நான் செய்து கொண்டிருந்த இறுதி சடங்குகளை நிறுத்துமாறு கூறி என்னுடைய குழந்தையின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து விட்டனர். அதன் பிறகு என் கணவன் அரவிந்த் அளித்த புகாரின் அடிப்படையில் அபர்ணாவாகிய என்னையும் என்னுடைய கள்ளக்காதலான சுரேஷையும் போலீசார் கைது செய்து காவல் நிலையம் அழைத்து சென்று விசாரணை நடத்தினார்கள். என்னுடைய குழந்தையை போலீசார் கைப்பற்றி பிரேத பரிசோதனை செய்தால் கண்டிப்பாக குழந்தை கழுத்து நெரிக்கப்பட்டு கொலை செய்ததுதான் என்பதை கண்டிப்பாக தெரிந்துவிடும். இதனால் நாம் என்னதான் பொய் சொன்னாலும் மாட்டுவது நிச்சயம் என்பது எங்களுக்கு தெரிந்துவிட்டது. அதனால் நாங்களும் பொய் சொல்ல விரும்பவில்லை. போலீசார் எப்போது எங்களை கைது செய்து காவல் நிலையம் அழைத்து சென்றாரோ அப்போதே நாங்கள் அனைத்து உண்மைகளையும் தெரிவித்துவிட வேண்டும் என நாங்கள் முடிவு செய்திருந்தோம்.
எதற்கு தேவையில்லாமல் போலீஸ் கையால் அடி வாங்க வேண்டும் என நினைத்த நாங்கள் போலீஸ் ஸ்டேஷன் சென்றிடமே நடந்த அனைத்து உண்மைகளையும் நாங்கள் தெரிவித்து விட்டோம். எனக்கும் என் கணவனுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டது. அப்போதுதான் ஆட்டோ டிரைவர் சுரேஷுடன் எனக்கு பழக்கம் ஏற்பட்டது. என் கணவனும் சென்னையில் வேலை செய்வதால் இதனை நான் எனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு உடல் தேவைக்காக அடிக்கடி ஆட்டோ டிரைவர் சுரேஷை என் வீட்டுக்கு அழைத்து உல்லாசம் அனுபவித்து வந்தேன். இதனை அறிந்த என் கணவன் முதலில் கண்டித்தார். ஆனால் நான் கேட்பதாக இல்லை என்பதை உணர்ந்த அவர் எக்கடை வேணாலும் கெட்டுப்போ என சொல்லிவிட்டு அவர் என்னை விட்டு பிரிந்து சென்று விட்டார். அதன் பிறகு நான் குடியிருந்த வீட்டை காலி செய்துவிட்டு தற்போது காட்பாடி சூரிய நகர் பகுதிக்கு நாங்கள் குடி வந்தோம். அங்கு ஒரு வாடகை வீடு எடுத்து கணவன் மனைவி போல வாழ்ந்து வந்தோம். சம்பவத்தன்று நானும் என்னுடைய காதலான சுரேஷும் உல்லாசம் அனுபவிக்க போது குழந்தை பசிக்குது பசிக்குது என எங்களுக்கு இடையூறை ஏற்படுத்தி கொண்டிருந்தது. கோபத்தில் குழந்தையை அரவிந்த் சுரேஷ் தள்ளிவிட நானும் கோபத்தில் குழந்தையின் கழுத்தை நெரிக்க அது துடிதுடித்து பரிதாபமாக இறந்துவிட்டது என நான் போலீசாரிடம் வாக்குமூலமாக அளித்தேன். இதை கேட்ட போலீசார்களை மிரண்டு போயினர். கள்ளக்காதலுக்காக உடல் சுகத்துக்காக இப்படி பெற்ற பிள்ளையை பசிக்குது என்று அழுததால் இப்படி ஒரு தாய் கொலை செய்வாளா என அவர் என்னை கண்டமேனிக்கு திட்டவும் செய்தனர். அதன் பிறகு என் மீது வழக்கு பதிவு செய்து என்னை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி என்னை சிறையிலும் அடைத்துவிட்டனர். கள்ளக்காதலுக்காக பெற்ற தாயே 4 வயது மகனை கழுத்தை நெரித்து கொலை செய்த சம்பவமானது அந்த பகுதியில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியது. இந்த சம்பவத்தை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்பிளையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.